வணக்கம். சமீபத்தில் திருச்சி மாநகரில் மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை கூறிய சில கருத்துக்களை பற்றி ஆராய்வோம். தமிழகத்தில் பாராளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை மாறாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் கூறிவிட்ட நிலையில் தொகுதி சீரமைப்பு பற்றிய முதலமைச்சர்களின் கூட்டம் எதற்காக நடத்தப்பட்டது என்று கேட்கும் திரு அண்ணாமலை அவர்களே, தொகுதிகளின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில் மாறாது என்றால் தொகுதி சீரமைப்பு என்ற பேச்சு தேவையில்லையே. தற்போதைய நிலையே தொடர வேண்டும் என்றுதான் திமுக எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கிறார்கள். திரு அண்ணாமலை கூறும் முட்டாள்கள் திமுகவினரா பாஜகவினரா என்பதை மக்கள் அறிவர். கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதலிடம் என்று கூறும் அண்ணாமலை அவர்களே, தமிழ்நாட்டில் வசூலிக்கப்படும் ஜிஎஸ்டியின் பங்கை கூட முறையாக தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு வழங்கவில்லை. பிஜேபி ஆளும் வட மாநிலங்களுக்கும் பிஜேபிக்கு ஆதரவு தரும் ஆந்திரா மற்றும் பீகார் போன்ற மாநிலங்களுக்கும் அதிக நிதியையும் திட்டங்களையும் வழங்கிவிட்டு தமிழக அரசை மத்திய அரசு வஞ்சிக்கும் நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் மற்ற மாநிலங்களை விட கடன் வாங்குவதில் நம்பர் ஒன் என்று பிஜேபி மாநில தலைவராகிய நீங்கள் கேலி செய்வது தமிழக மக்களை புண்பட வைக்கிறது. ஒரு ஊரில் பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ரெண்டு மகன்கள் இருந்தனர். மூத்த மகன் நல்ல உத்தியோகத்தில் இருந்ததன் காரணமாக செல்வ செழிப்புடன் இருந்தான். இளைய மகனுக்கு சரியான உத்தியோகம் கிடைக்காததால் இளைய மகன் குழந்தைகளை வைத்துக் கொண்டு கஷ்டத்துடன் குடும்பத்தை நடத்தி வந்தான். இவர்கள் இருவரும் தங்களது தந்தைக்கு அவருடைய செலவுக்காக மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை அனுப்பி வைத்தனர். அந்த பெரியவர் தனது மகன்கள் அனுப்பும் பணத்தை சிக்கனமாக செலவு செய்து ஒரு தொகையை சேர்த்து வைத்தார். ஒரு நிலத்தை விற்ற வகையில் ஒரு தொகையும் அவரிடம் சேர்ந்தது. அந்த தொகையை தனது இரு மகன்களுக்கும் பிரித்து கொடுக்க விரும்பினார். அவர் மூத்த மகனுக்கு அதிகமாக கொடுத்துவிட்டு இளைய மகனுக்கு குறைவாக கொடுப்பாரா? ஒரு நல்ல தந்தை கஷ்டப்படும் இளைய மகனுக்குத்தான் அதிகமாக கொடுப்பார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் மற்ற மாநிலங்களை விட அதிகமாக தமிழ்நாடு கடன் வாங்கி அந்த கடனுக்கு அதிக வட்டியும் கட்டி கொண்டிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் பிறந்த திரு அண்ணாமலை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை குறை சொல்லலாமா? தமிழ்நாட்டில் பிறந்த மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய செயல்பாடு தமிழக மக்களுக்கு எதிராக உள்ளது.
குஜராத்தில் இருபத்தி ஏழாயிரம் கோடி சர்ப்ளஸ் பட்ஜெட் என்றால் அந்த மாநிலத்துக்கு அதிகமாக நிதியையும் திட்டங்களையும் வழங்குவது ஏன்? குஜராத்தில் பிரதமர் மோடி பிறந்ததாலா? தமிழக போலீசார் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டுபவர்களை கைது செய்துவிட்டு கஞ்சா விற்பவர்களையும் பெண்களின் தாலி அறுப்பவர்களையும் விட்டு விடுகிறார்கள் என்று வாய்க்கு வந்தபடி லூசு மாதிரி பேசுவதை திரு அண்ணாமலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு இடங்களில் வெல்லும் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியதை திரு அண்ணாமலை கேலி செய்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் பிஜேபி எத்தனை தொகுதிகளை வென்றது? பிஜேபியின் கோட்டை என்று கருதப்பட்ட கோவை தொகுதியில் திரு அண்ணாமலையால் வெல்ல முடிந்ததா? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக இருநூறு இடங்களில் வெற்றி வென்று காட்டினால் திரு அண்ணாமலை அரசியலை விட்டு விலகிவிடுவாரா? திரு அண்ணாமலை சேப்பாக்கம் தொகுதியில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டால் டெபாசிட் இழந்து விடுவார் என்பதை திரு அண்ணாமலை புரிந்து கொள்ள வேண்டும். திரு உதயநிதி ஸ்டாலின் என்ன படித்திருக்கிறார், திரு அன்பில் பொய்யாமொழி என்ன படித்திருக்கிறார் என்று கேட்கும் திரு அண்ணாமலை அவர்களை, பிரதமர் மோடி என்ன படித்திருக்கிறார், திரு அமித்ஷா என்ன படித்திருக்கிறார் என்று நீங்கள் விளக்க வேண்டும். பெரும்பாலான பிஜேபி தலைவர்களுக்கு ஆங்கிலம் ஒரு வரி கூட பேச தெரியவில்லை என்பதுதான் உண்மை. பிரதமர் மோடி ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தால் மட்டுமே படிக்கிறார். டாஸ்மாக் கடைகளில் அப்பா ஸ்டாலின் கடை என்று போஸ்டர் ஒட்டிய தொண்ணூத்தி ரெண்டு பெண்களுக்கு வீரமங்கைகள் என்று பட்டம் கொடுக்க போவதாக திரு அண்ணாமலை கூறுகிறார். பிரதமர் மோடி தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை போன்று பிஜேபி சின்னத்துடன் கூடிய துப்பட்டா அணிந்து வந்த தொண்ணூத்தி ரெண்டு வீர மங்கைகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு அண்ணாமலை தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் வகையில் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும். குஜராத்தில் டீ விற்றுக் கொண்டிருந்த திரு நரேந்திர மோடி இந்திய பிரதமராக பதவியேற்றது போல சாதாரண தொண்டர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் பிஜேபியில் இதுவும் சாத்தியமே. தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு பொறுப்பேற்பதற்கு முன்பே இந்த டாஸ்மாக் கடைகள் இருந்தன.
பிஜேபி மகளிர் அணியினர் அருகிலுள்ள பாண்டிச்சேரி சென்று அந்த மாநிலத்தில் பிஜேபி ஆதரவுடன் ஆட்சி நடத்தும் முதல்வர் திரு ரங்கசாமி அவர்களின் படத்தை பாண்டிச்சேரியில் உள்ள மதுக்கடைகளின் வாசலில் ஒட்ட வேண்டும். பிஜேபி ஆட்சி நடத்தும் வட மாநிலங்களில் அந்தந்த மாநில முதல்வர்களின் படத்தை மதுக்கடைகளின் வாசலில் ஒட்ட வேண்டும். பிஜேபி மகளிர் அணியினர் ஆந்திரா சென்று அந்த மாநில முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களின் படத்தை ஆந்திராவில் உள்ள மதுக்கடைகளில் ஒட்டினால் பிரதமர் மோடி ஆட்சி கவிழ்ந்து பிரதமர் மோடி மண்ணை கவ்வி விடுவார். அற்ப பதவி சுகத்தை எதிர்பார்த்து தமிழையும் தமிழ்நாட்டையும் எதிர்த்து நாவை சுழற்றி சுழற்றி பேசும் திரு திருமதி தமிழிசை அவர்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிஜேபி வழங்கிய பதவியையும் பிஜேபி உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்த நடிகை ரங்கனா நாச்சியார் முன்பு ஒரு பூஜ்ஜியம். இந்த மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் அமுல் அமுல்படுத்தப்பட்டால் தமிழக மாணவ மாணவிகளுக்கு ஏற்பட போகும் பிரச்சனைகளை தமிழக அமைச்சர் திரு P T R Palanivel Rajan அவர்களும் கல்வியாளர்களும் பிஜேபி தவிர மீதி அரசியல் தலைவர்களும் தேவைக்கு அதிகமாக விவரித்து விட்டனர். திரும்ப திரும்ப இவற்றை கூறினால் நேரம்தான் விரயமாகும். சமீபத்தில் இந்திய துணை ஜனாதிபதி திரு ஜெகதீப் தன்கர் ஒரு பிராந்தியத்தை அழிக்க வேண்டுமானால் அந்த மொழியை முதலில் அழிக்க வேண்டும் என்று பேசி இருக்கிறார். இப்படித்தான் இவர்கள் நமது தாய் தமிழை அழிக்க துடிக்கிறார்கள். சிபிஎஸ்இ பள்ளிகள் தொடங்க மாநில அரசுகளின் அனுமதி இனி தேவையில்லை என்ற புதிய உத்தரவை மத்திய அரசு பிறப்பித்துள்ளது. சிபிஎஸ்இ பள்ளிகளை தமிழகத்தில் அதிக அளவில் உருவாக்கி தாய் தமிழை அழிக்க இவர்கள் கணக்கு போடுகிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரன் தங்கள் தாயை அடித்தால் அவளது மகன்கள் தங்கள் கருத்து வேற்றுமைகளை மறந்து ஒன்று சேர்ந்து விடுவது போல் தாய் தமிழுக்கு எங்கு தீ ஏற்படும் தீங்கு ஏற்படும் போது பிஜேபிக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒரே அணியில் நிற்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் பிஜேபி தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைத்து மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தப் போகிறார்களாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கு பிறகு தமிழக முதல்வர் திரு அண்ணாமலையா அல்லது திரு ஹெச் ராஜாவா? பிஜேபியின் கபட நாடகத்தை தமிழக அரசியல் கட்சிகளும் தமிழக மக்களும் மாணவ மாணவிகளும் புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழ்நாட்டின் முக்கிய கட்சிகளான திமுக, அதிமுக, பாமக, மதிமுக, தேமுதிக போன்ற போன்ற கட்சிகள் அனைத்தும் இந்த மும்மொழி திட்டத்துக்கு எதிராக உள்ளனர். அதிமுகவை பொறுத்தமட்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா மற்றும் தற்போதைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட அனைவரும் இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதே நிலையில்தான் மற்ற கட்சிகளும் உள்ளன. இந்த எதிர்க்கட்சிகள் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்தி மத்திய அரசு முடக்கி வைத்துள்ள தமிழகத்துக்கு சேர வேண்டிய கல்வி நிதியை விடுவிக்காவிட்டால் பிஜேபியோடு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கிடையாது என்பதை தற்போதே அறிவித்து அறிக்கை வெளியிட வேண்டும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியை தனிமைப்படுத்த வேண்டும். கூட்டணி இல்லாமல் பிஜேபி தனியே போட்டியிட்டால் பல தொகுதிகளில் தமிழகத்தில் பிஜேபி டெபாசிட் வாங்காது என்பது உறுதி. இது பற்றி இந்த கட்சிகளை அழைத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவசியம் பேச வேண்டும். கையில் வெண்ணையுடன் திரியும் திரு அண்ணாமலை கைகளில் கொக்கு சிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.